நண்பர்களே, பல ஆண்டுகளாக பழங்கால நிகழ்வுகளை பற்றி பேசி வரும் நான் கடல் மற்றும் நீர்நிலைகளிலிருந்து செயல்படும் சாத்தான் மனித வரலாற்றை வடிவமைப்பதில் அவனது நீர்க்கன்னியரான அப்சராக்களின் பங்கு, முனிவர்கள் என அழைக்கப்படும் அவனது கையாட்களின் செயல்பாடுகள் மற்றும் பலவற்றை பற்றி பேசியிருக்கிறேன். ஆனால் அந்த கதைக்கு மேலும் ஒரு பரிமாணம் இருப்பதை நான் கவனிக்க தவறிவிட்டேன். அதுதான் மந்திரத்தின் மூலம் பொதுமக்களை கட்டுப்படுத்துவது. இது என் கற்பனை அல்ல. நோவாவின் மகன் காம் இறந்தவர்களின் ஆவிகளை அழைக்கும் நெக்ரோமன்சி என்ற கலையின் மூலம் பண்டைய பாக்டீரிய நாட்டின் மக்களை அடிபணிய செய்ததாக வரலாற்று ஆசிரியர் பெரோசஸ் கூறுகிறார். இருப்பினும் நமது இந்தியாவிலும் இது போன்ற விஷமங்கள் நிகழ்ந்திருக்கக்கூடும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை நண்பர்களே. ஆனால் உண்மையில் இவ்வாறாகத்தான் விசுவாமித்திரரும் கூட பரத மகாராஜா என்ற நோவாவின் மகன் ஷேமின் சாம்ராஜ்யத்திற்கு பெரும் சேதம் விளைவித்தார் என்பதை சமீபத்தில் தான் நான் அறிய வந்தேன். இப்போ ஒரு நிமிடம் அதையெல்லாம் விட்டுவிட்டு உண்மையையே பேசி வாழ்ந்து மறைந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக நம்மவரின் இதயங்களில் பதிந்துவிட்ட பிரபலமான ஒரு நபரை பற்றி உங்களிடம் பேச விரும்புகிறேன். அவர்தான் ஹரிச்சந்திரன். நண்பர்களே, 1913ஆம் ஆண்டில் இந்தியாவிற்கு மௌன திரைப்படங்கள் முதல் முறையாக வந்தபோது ராஜா ஹரிச்சந்திரா என்ற அவரது கதைதான் முதல் முதலில் திரைப்படமாக தயாரிக்கப்பட்டது. அயோத்தியா நகரை ஆண்டதாக கூறப்படும் அவர் மக்களால் மிகவும் மதிக்கப்பட்டார். அவருடைய கதையை நீங்கள் படித்தால் விஸ்வாமித்திரர் அரிச்சந்திரனை தனது வார்த்தைகளால் சிக்க வைத்து அவரது ராஜ்யத்தையும் மனைவியையும் அவரது ஒரே மகன் மற்றும் அவர் மேல் விசுவாசம் கொண்ட குடிமக்கள் அனைவரையும் இழக்கச் செய்ய மீண்டும் மீண்டும் வருகிறார். உண்மையில் விஸ்வாமித்திரர் இந்தியாவை ஆக்கிரமித்த குஷின் இனத்தவருள் ஒருவர். ரிக்வேதத்திலும் கூட அவருக்கு பெரும் பங்கு உண்டு. அவர் தனது மாந்திரீக சக்திகள் மூலம் அன்று நாராயணர் என்ற பெயரில் யெகோவா தெய்வத்தை வணங்கிய பாரத மக்களின் ஆன்மீக ஆலோசகராக மாறினார். இது சாத்தான் பைபிள் கற்றுத்தருவதற்கு பொறுப்பேற்பது போல இருக்கிறது நண்பர்களே. இவைகள் அனைத்தின் காரணமாக இந்த மன்னன் அரிச்சந்திரன் யார் என்பதை கண்டுபிடிக்க நான் மிகவும் விரும்பினேன். மேலும் அவருடைய உயர்ந்த கொள்கைகளின் காரணமாக அவர் பரத மன்னனுக்கு மிகவும் நெருக்கமான ஒருவராக இருந்திருக்கலாம் என்றும் நான் நினைத்தேன். இறுதியாக அவர் சத்தியவரதா என்ற நோவாவின் மகன் என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஆக இந்த அரிச்சந்திரன் பைபிளில் சேம் என்றும் தமிழ் இலக்கியங்களில் சாமன் என்றும் அழைக்கப்படுகிற பரத மகாராஜா தான் இவர். இந்த புதிய வெளிப்பாட்டின் மூலம் பரத மன்னர் தனது உடைமைகள் அனைத்தையும் இழந்து வெறும் வயிற்று பிழைப்பிற்காக சுடுகாட்டில் உடல்களை சுட்டெரிக்கும் ஒரு புலையனான போது உண்மையில் அவர் வயது முதிர்ந்தவராகத்தான் இருந்திருக்க வேண்டும். ஆக வேதாகமத்தின் சேம் மற்றும் செமிட்டிக் இனத்தவரின் ஆதி தந்தை என்பவர் இந்தியர்களின் அரிச்சந்திரன் தான் என்பது இப்போது தெளிவாகிறது. மேலும் இந்த கதை 4900 ஆண்டுகளுக்கு முற்பட்டது நண்பர்களே. மொத்தத்தில் இந்த கதையின் சம்பவங்கள் தெய்வ பக்தி கொண்டு வாழும் அனைவரும் சாத்தானின் துன்புறுத்துதல்களுக்கு ஆளாக நேரிடும் என்ற பைபிளின் கூற்றைத்தான் உறுதிப்படுத்துகிறது என்று நான் நினைக்கிறேன் நண்பர்களே. எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.